கேரளத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு வீடுகள் மற்றும் நிறுவனங்களுக்கு சோலார் பேனல் அமைத்து தருவதாக கூறி பல கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொழிலதிபர் சரிதா நாயர் கைது செய்யப்பட்டார். கைதானதைத் தொடர்ந்து சரிதா அப்போதைய முதல்வர் உம்மன் சாண்டியின் 2 அமைச்சர்கள், 2 முன்னாள் மத்திய அமைச்சர்கள் உள்ளிட்டோருக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். இதனால் கேரளாவில் ஆட்சியே கவிழ்ந்தது. தமிழகத்தில் அதேபோல் ஊழல் நடந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது. மின்கட்டண செலவை குறைக்க சோலார் மின்சக்தி உற்பத்திக்கு மாற தொழில்துறையினர் விரும்புகின்றனர். சில நிறுவனங்கள் மேற்கூரை சோலார் அமைத்து மொத்த மின் செலவில் 70% வரை குறைத்துள்ளன. தற்போதைய விலைவாசி அடிப்படையில் ஒரு கிலோவாட் திறன் அமைக்க 40,000 ரூபாய் வரை செலவாகிறது. அதிகபட்சம் 110 கிலோவாட் திறன் வரை சோலார் கட்டமைப்பு அமைக்க வேண்டும். மேற்கூரை சோலார் கட்டமைப்பு செய்துள்ள நிறுவனங்கள் காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை இயங்கினால் மொத்த மின்கட்டண செலவில் 75% வரை சேமிக்கின்றன. இருப்பினும் சோலார் மின் உற்பத்தி செய்து நிறுவனங்கள் பயன்படுத்தி வந்தாலும் மின்வாரியம் பொருத்தும் நெட் மீட்டர் காரணமாக யூனிட்டுக்கு 1 ரூபாய் 70 பைசா வரை கட்டணம் விதிக்கப்படுகிறது. உதாரணமாக 10,000 யூனிட் உற்பத்தி செய்து அந்நிறுவனம் பயன்படுத்தினாலும் அதற்கு 17,000 வரை கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை உள்ளது. இத்தகைய கட்டணத்திற்கு மின்வாரியம் சலுகை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்து வருகிறது. சோலார் அமைக்கும் நிறுவனம் மின்வாரியத்திடமும் அனுமதி பெற வேண்டும். இந்த நிலையில்தான் சோலார் மின் உற்பத்தி திட்டத்தில் அடுக்கடுக்கான புகார்கள் எழுந்திருக்கிறதா? தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டபிடாரம் பகுதியில் 50 மெகாவாட் சோலார் மின் உற்பத்தி செய்ய 3 நிறுவனங்கள் முன்வந்திருக்கின்றன. அதற்கான அனுமதியை வழங்க வேண்டியது மின்சாரத்துறைதான். அந்த வகையில் 3 நிறுவனங்களிடமிருந்தும் தலா 1.5 ஸ்வீட் பாக்ஸ் வீதம் 4.5 ஸ்வீட் பாக்ஸுகளை பெற்றிருக்கிறதாம் துறையின் முக்கிய புள்ளி. ஆனாலும் மின் உற்பத்திக்கான அனுமதியை வழங்கவில்லையா? இதனால் டென்ஷனான ஒரு நிறுவனம் ஸ்வீட் பாக்ஸ் விவகாரத்தை டெல்லிக்கு தட்டிவிட்டிருக்கிறதா? தமிழ்நாட்டில் சமீபத்தில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்திய போதே அந்த 2 எழுத்துப்புள்ளி தொடர்பான இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. இப்போது சோலார் மின் உற்பத்திக்கு அனுமதி கொடுக்க லஞ்சம் வாங்கிய விவகாரம் வெளியாகி சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. இதனால் விரைவிலேயே 2 எழுத்து புள்ளி மூலமாக துறையின் மேலிடத்திற்கு மீண்டும் சிக்கல் வரலாம் என்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் tamilnadu மின்சார வாரியத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்பார்மர் கொள்முதலில் 397 கோடி ரூபாய் அளவிலான மிக பெரிய ஊழல் நடந்திருப்பது மிக பெரிய விவாதத்தையே கிளப்பியிருக்கிறது. அனைத்து ஒப்பந்ததாரர்களும் சேர்ந்து மின்துறை அதிகாரிகள் மற்றும் துறை அமைச்சருடன் இணைந்து அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தியுள்ளனர். இந்த ஊழலில் முக்கிய நபரான காசி என்பவர் மின்சார வாரியத்தில் கொள்முதல் நிதி பிரிவில் வேலை செய்பவர் என்றும், ஆனால் அலுவலகத்திற்கு செல்லாமல் அமைச்சர் வீட்டில் இருந்தபடியே மின்சார வாரிய ஒப்பந்தங்களை முடிவு செய்வார் எனவும் கூறப்படுகிறது.
அவர் வீட்டில்தான் சமீபத்தில் அமலாக்கத்துறை பல ஆவணங்களை கொண்டு சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. tasmac ல ஊழல், டிரான்ஸ்பார்மர்ல ஊழல், இப்போ சோலார்ல ஊழல், முடியலடா சாமி என்பது போல ஊழல் லிஸ்ட் நீண்டு கொண்டே செல்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.